பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஏழாவது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்ட மாயா கிருஷ்ணன் தற்பொழுது ஹீரோயினாக அறிமுகமாகி இருக்கிறார். lokesh kanagaraj இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் vikram. kamalhaasan ஹீரோவாக நடித்திருந்த இந்த படத்தில் ஒரே ஒரு சீனில் நடித்து மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆனவர் தான் மாயா கிருஷ்ணன். அந்த படத்தில் அவர் விபச்சாரியாக நடித்திருந்த ஒரு சீன் அவருக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. இதனை அடுத்து நடிகர் vijay யின் leo படத்திலும் ஒரே ஒரு காட்சியில் மட்டும் தலை காட்டி சென்றார் மாயா. சினிமாவில் vijay, கமல் போன்ற ஜாம்பவான் நடிகர்களுடன் நடித்த மாயா பின்னர் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஏழாவது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் அதிகளவில் சர்ச்சைகளில் சிக்கிய போட்டியாளராகவும் இவர் திகழ்ந்து வந்தார். இவர் தலைமையில் பிக்பாஸ் வீட்டிலிருந்து புள்ளி கேங்கும் சோசியல் மீடியாவில் கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்டன. இத்தனை விமர்சனங்களையும் கடந்து இறுதிப் போட்டி வரை முன்னேறிய மாயாவுக்கு ஃபைனலில் மூன்றாம் இடம் கிடைத்தது. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் குறுகிய காலத்தில் பாப்புலர் ஆவதோடு அவர்களுக்கு பட வாய்ப்புகளும் கிடைப்பதுண்டு. அந்த வகையில பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஏழாவது சீசனில் கலந்து கொண்ட பூர்ணிமா அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை தட்டி தூக்கி பிஸியான நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கும் நிலையில் தற்பொழுது அவரது தோழியான மாயா கிருஷ்ணனும் ஹீரோயினாக அறிமுகமாகி இருக்கிறார். அதுவும் தமிழில் அல்ல, அவர் ஹீரோயினாக நடிக்க உள்ள முதல் படம் தெலுங்கில் உருவாக உள்ளது. fighter raja என பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தை கிருஷ்ண பிரசாத் இயக்குகிறார். ராம்ஸ் என்பவர் ஹீரோவாக நடிக்கும் இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்கதான் மாயா கமிட் ஆகியுள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் தொடங்கியிருக்கிறது. இதில் மாயா கலந்து கொண்ட பொழுது எடுத்த புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றன. அது மட்டுமின்றி ஹீரோயினாக அறிமுகமாகி இருக்கும் மாயாவுக்கு வாழ்த்துக்களும் குவிந்த வண்ணம் உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.